இப்போ சத்ருக்னனுக்கு எது இலக்கு? பரதன். பரதனை விட்டுட்டு ராமன் பக்கத்துல வரத்துக்கு எவ்வளவு செகண்ட் ஆகும்? அவன் அழகுல, அவன் கடவுள், அப்படி வந்துடலாம்ல. தன் இலக்குக்கு எதிராக வருகின்ற ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அழித்ததனால் அவன் சத்ருக்னன் என்று அழைக்கப்பட்டான். ராம சௌந்தரத்தையே அவன் அவன் எதிர்த்தவன், அவன் கடந்தவன். தன் இலக்கை அடைய முடியாமல் எது தடுத்தாலும் அதை தடுத்து அந்த பகை அழித்து என் குழந்தைகளை இலக்கை போய் சத்ருக்னனை போய் பற்றி கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும், அம்மாவனுடைய உடல்நிலையாக இருக்கலாம், அப்பாவனுடைய வருமான குறைவாக இருக்கலாம், அப்பா அம்மா சண்டையாக இருக்கலாம், அல்லது இந்த வயதிலே வரக்கூடாத ஏதேனும் இனக்கவர்ச்சியாக இருக்கலாம். வந்துருது, அது இந்த வயசுலயே வந்துருது. அதெல்லாம் சொல்லாத மாதிரி தான் பிள்ளைகளும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இருக்கிறோம். சொல்லிடணும் பிள்ளைகளுக்கு, இந்த வயதுல மனசுல அந்த மாதிரி ஏதாவது உணர்வு வந்ததுன்னா மெடிக்கலா you are ஃபிட்டுன்னு அர்த்தம். ஆனால் சோசியலா எந்த டிசிஷனும் எடுக்காத, இதுவும் கடந்து போகும். எந்த உணர்வுலையும் சிக்கிக்கொள்ளாத. இப்படி யாரும் உனக்கு சொல்லித்தர மாட்டார்கள். தாயாக நின்று நான் சொல்லித் தருகிறேன். எங்கேயும் போய் எந்த உணர்வுகளுக்கூடாகும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், don't make decision in this age. ஒரு பத்து வருஷம் பொறுத்துக்கோ, ஒன்று வரும், கண்டிப்பாக வரும். வந்தா போவாது. வரவே கூடாதுன்னா இந்த மாதிரி ஃபாதர் ஆயிடணும், இல்லைன்னா வந்துடும். வந்தா போவாது, வாழ்க்கை முழுக்க இருக்கும், சாகிற வரைக்கும் கூட இருக்கும். உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளே, ஜெயிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், உன்னை நீயே ஜெயிச்சுட்டு வான்னு. உனக்கு நான் இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். நீ அடுத்தவங்களுக்கு உனக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கணும்னு நீ நினைக்கிறியா? நீ அடுத்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைக்கிறியா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு ராத்திரி படுக்கையில படுக்கும் பொழுது இந்த அம்மா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ உனக்கு நல்லவளா இருக்கிறியா? நீ உனக்கு நல்லவனா இருக்கிறியா? நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறியா? நீ உன்னை நல்லா வழிபடுத்துறியா? நீ அநியாயம் பண்ணும்போது உன்னை நீயே தடுத்து நிறுத்துறியா? நீ படிக்காம நீ வந்து தவறான காரியங்களை செய்யும் பொழுது, நீ பெரியவர்களை எதிர்த்து பேசுகின்ற பொழுது, நீ வந்து அவர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய சில வேலைகளை செய்யும் பொழுது நீ உன்னை தடுத்துக்கிறியா?
உனக்கு நீயே நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறியா? இறைவன் யாரை நேசிக்கிறான் தெரியுமா? யார் தனக்குத்தானே மிகச் சிறப்பானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நேசிக்கிறான். இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான பணி அது, நம்மை நாமே நேசிப்பது, நம்முடைய விஷயங்களை நாமே கண்காணிப்பது. நம்மில் பல பேர் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை என்ன என்றால், நாம நமக்கு நல்லவர்களாக இல்லை. நாம் நமக்கு நல்லவர்களாக இருப்போம். வாழ்க்கைங்கிறத நான் திருப்பியும் சொல்றேன், வாழ்க்கை என்பது ஒரு முறை வருவது. எதெல்லாம் தியாகம் பண்ணலாம்னு சொல்லட்டுமா? நான் பேசுற தமிழ் உனக்கு புரியுதா? கொஞ்சம் டெப்தா ஒரு விஷயம் சொல்ல போறேன், புரிஞ்சுக்குவியா? கொஞ்சம் டெப்தான விஷயம் இது. இப்போ புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன். இந்த இப்போ முதல்லலாம் வந்து பொண்ணு வந்து உடல் ரீதியாக பூ பெய்தும் வயது வந்து பதினாலு இருந்துச்சுப்பா. பதினாலு தானே மேடம் இருந்துச்சு. இப்போ பத்து எட்டுலாம் வந்துடுது மேடம், எட்டு பத்து. அப்போ ஆறு வயசு பின்னோக்கி போயிடுச்சா பிள்ளை. பத்தொம்போது வயசுல என்னெல்லாம் யோசிக்கணுமோ அதெல்லாம் பன்னெண்டு வயசுலேயே யோசிக்குது. ஸோ நம்ம அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணணும் குழந்தைகளை? They are no more children, handle with care. பதிமூணு வயசுல என் பையன் சொன்னான், அம்மா from today I am turning teen, give respect and take ரெஸ்பெக்ட்னா. பதிமூணு வயசுல என் பையங்க இன்னிலிருந்து ஒன்பது வயசு வருஷத்துக்கு முன்னால் சொன்னான். குழந்தைகள் ரொம்ப ஃப்ரொஜைல். பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும். நாம் தியாகங்களை செய்யாமல் இந்த பிள்ளைகளை எப்படிப்பட்ட தியாகம் செய்ய வேண்டும்னு சொல்றேன். நாம என்டர்டெயின்மெண்ட்டை குறைச்சிக்கணும், அப்பதான் இதுங்க என்டர்டெயின்மெண்ட்டை குறைக்கும். இந்த கொல்லிக்கட்டை இருக்குதுல்ல, இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. இதை முதல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க பார்ப்போம். நேற்று ஸ்கூல்ல ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை கேட்டாங்க கேள்வியில, ஆடி போன போலீஸ் சார், ஆடி போன நான் அந்த கொஸ்டின். அவன் சொல்றான், ஒரு நிமிஷம் தான் பார்க்கணும்னு ஆரம்பிக்கிற ரீலை தலை நிமிர்ந்து பார்க்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் கடிந்திருக்கு. ஆனால் ஒரு மணி நேரம் தான் உட்காடுறேன் கிளாஸில். ஒன் டே போன மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது, எப்படி இதுலேருந்து வெளில வர்றதுன்னு கேட்குறான். இந்த கேள்வியை கேட்குறான் அவன். நான் ஒரு விஷயம் சொல்லவா, என்னை வந்து நீ ஒரு புக்கு கொடுத்து உட்கார வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், இருபத்தி நாலு மணி நேரமாக நான் அந்த புக்கோட உட்காந்துருப்பேன். இன்ட்ரெஸ்ட் தானேப்பா. எது என்னை வாழ வைக்கும், எது என்னை சிறப்பாக்கும் என்கின்ற அடிப்படை புத்தி எனக்கு வருகின்ற பொழுது, இப்போ ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னால் தேர்வும் தெளிவும் என்கின்ற பொது மக்களுடைய கிரவுட் ஸ்பீக்கிங்ல, ஜெனரல் கிரவுட் ஸ்பீக்கிங்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டு பாயிண்ட் அவங்க சொன்ன, அவர் பதினஞ்சு பதினாறு கட்டளைகள் சொல்லியிருக்கார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. As a teacher I admire the two statements. ஒன்று பெற்றோர்களுக்கு சொன்னது, இன்னொன்று ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னது. ரெண்டரை கோடி பேர் பார்த்துருக்காங்க அவருடைய ஸ்பீச்சை. அந்த ரெண்டரை கோடி பேர்ல நானும் ஒருத்தி. நான் அதை உங்களுக்கு அப்படியே கடத்துறேன். உங்க ரெண்டு பேருக்கும், பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம் பாரத பிரதமர் சொன்னது. உங்களை பார்த்து சொல்றார், குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டு உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது. என் புள்ள நைன்ட்டி, என் புள்ள இன்ஜினியரிங் படிக்கிறான், என் புள்ள இப்படி, என் பையன் அப்படி, அவங்களுடைய ரிப்போர்ட் கார்டு உங்கள் விசிட்டிங் கார்டு கிடையாது. Don't take it as your pride, just let them live. ஒரு வார்த்தை சொன்னாரா? பிள்ளைகளுக்கு சொன்னார், ரீல்ஸை பார்க்காதீங்க சொன்னாருங்க. ரீல்ஸ் பார்க்காதீங்கன்னு சொல்றார். ஏனென்றால் நீ தேர்ந்தெடுப்பதில்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு நாள் நான் எப்படி சொல்றது, ரெக்கார்ட் ஆகுது பரவாயில்லையா உங்களுக்கு? நான் பரவாயில்லம்பீங்க. எங்க வீட்டில் கூகுள் சொல்லிட்டு ஒரு ஆ நான் பிஹெச்டி, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, பெரிய ப்ரொஃபஸரு, அலெக்ஸா இல்லை, அது கூகுள்னே வருது ஒரு பெரிய ஒரு, அது பேர் தெரில, நான் அப்புறமா சொல்கிறேன். அது ஏதோ ப்ரெசன்டேஷன் யாரோ கொடுத்தாங்க, நான் வாங்கலை, அது வச்சுட்டேன்னா நான் வந்து அதுக்கிட்ட சொன்னால் அது வந்து ஒரு பாட்டு போடும். அது என்னன்னா, ஒரு ஏதோ போயிட்டே இருக்கும்பொழுது அந்த வேர்டிங் கேட்கணும், மேரா தில் தா கேலா அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குல்ல, என்னப்பா உருது பாட்டுப்பா, ஹிந்தி பாட்டு, மேரா தில் தா கேலா தூனே கேலு ஐசா கேலா தேரி யாது மே ஜாகும் ராத் பர் பாசிகரோ பாஸ், அந்த பாட்டா நான் போகும்போது அதுக்கிட்ட மேரா தில் தா கேலான்னு சொல் சொல் ஆரம்பிக்கணும்னா அது வந்துட்டுல, hey Sultana, I am worried about you. அது பேசுது என்கிட்ட. திக்குன்னு உட்காந்துட்டேன் நான். எதுக்கு இது பேசு? அது அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, என் மனசு தனியா இருக்குது, மேரா தில் தா கேலா, என் மனசு தனியா இருக்குதுன்னா அது என்னை பத்தி கவலைப்படுதான். நான் பாட்டு போட சொல்றேன், அது என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு. I am worried about you. Oh, you, I, I try to connect myself with you. You have a deep breath. Just stand up, go and have a cup of water and uh, call your mother. அப்படின்னுச்சுப்பா.
நான் நினைக்கிறேன், அப்ப என்ன அது பார்த்துக்கிட்டே இருக்குதா, என்ன அது கவனிச்சுக்கிட்டே இருக்குதா, என்கிட்ட அது பேசுதா? அப்போ இந்த போனை நீ ஆன் பண்ணாலே யாரோ ஒருத்தர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, உன் கூடவே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். Don't have it in your hand. நான் அப்போத்துலேருந்து இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். பாட்டு போடும்பொழுது மட்டும் போட்டு பாட்டு கேட்டுட்டு மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது. ஏன்னா மூன்றாவது கண் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. இந்த விஷயங்கள் இருக்கும் பொழுது நமக்கு பிரைவசியே கிடையாது. நம்ம போலீஸ்காரங்க சார்கிட்டலாம் கேட்டு பாருங்க, இந்த போன்ல வந்து முன்னால ஒரு கேமரா இருக்கு, பின்னால ஒரு கேமரா இருக்கு. நான் ஒரு பேட் ஐபேட் வாங்கினேன், ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கினேன், அமெரிக்கால வாங்கினேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாலு நான் ஆஸ்திரேலியாவுக்கு போறேன். அப்போ அதை கையில எடுத்துட்டு போறேன். அப்போ என்னுடைய ஆர்கனைசர் கிட்ட கொடுத்து நான் வைஃபை கனெக்ட் பண்ண சொன்னேன். அதுல அவர் சொன்னார், என்ன மேடம் கேமரா ஆன்ல இருக்கு, என்ன சார் அர்த்தம் அப்படின்னு. நீங்க ரூமுக்கு போங்களேன், இதை எடுத்துட்டு ரூமுக்கு போங்க சார், போங்க மேடம் அப்படின்னார். நான் ரூமுக்கு போயிட்டேன். அவர் தன்னுடைய மொபைலில் வைஃபை கனெக்ட் பண்ணிக்கிட்ட உடனே மொபைலில் என்னுடைய கேமராவை பார்க்குறாரு. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அதில் ஆன் பண்ணி வச்ச வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரியாது யார் பண்ணாங்கன்னு. நாலு வருஷமா நான் அதனோட தான் இருந்திருக்கேன். யாருக்கு தெரியும் என்ன இருக்குன்னு? நமக்கு தெரியாத கேட்ஜெட்ஸ். செல்ஃபி எடுக்கிறீங்க, நீங்க அழிச்சிடுறீங்க, அது எங்க இருக்குன்னு தெரியுமா? உங்கள் ஆடை விலகி இருந்தால் ஆடை விலகின அந்த போட்டோஸை நான் நினைச்சா, இதோ கண்ணன் சார் தானே சார் நீங்க, கண்ணன் சார், கண்ணன் சார் நினைச்சா எடுத்துடலாம், இந்த நம்பர் எடுத்து எடுத்துடலாம். நீ உன் மொபைல்ல டிலீட் பண்ணிக்கோ. ஆபத்துகளால் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உனக்கான வாழ்க்கை உனக்கு என்று வழி அழிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அதை அழித்து கொள்ளாமல் காக்கின்ற வழி அது எப்படி நாம காப்பாத்திட்டு போறது? இதோ ஒன்றரை மாசம் இருக்கு, பதினஞ்சுல இருந்து பதினேழு வயசுக்குள்ள இருக்க. நான் ஒரு விஷயம் சொல்லவா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதி அற்புதமான விஷயங்களில் ஒன்று இளமை. இந்த இந்த மேடையில இருக்கிற யாருக்கிட்டயும் இருக்கு இல்ல, உங்ககிட்ட இருக்கு, உன் எல்லார்கிட்டயும் இருக்கு. ஆனால் அதை எப்படி அறுவடை செய்ய போகிறாய்? இன்னும் பதினஞ்சு இருபது வருஷத்துல அது உன்னை விட்டு விலக போகிறது. பதினஞ்சு இருபது வருஷத்துல இந்த மாதிரி போலீஸ் ஆபீசர் ட்ரெஸ்ல உட்காருவியா, இல்லைன்னா கலெக்டரா உட்காருவியா, இல்லைன்னா ஒரு பேராசிரியரா நிப்பியா? How you are make going to make use of that twenty years? அதற்கான வாழ்க்கை தான், அதற்கான விஷயம்தான் இந்த tenth plus one and plus two. நான் இப்படி சொல்றேன், உனக்கு புரியுதான் பார். கப்பல் துறைமுகத்தில் இப்போ நிக்குது, இந்த ஸ்கூலுங்கிற துறைமுகத்தில் இப்போ நிக்குது, கட்டப்படுது. உள்ள வந்து லோட் பண்றாங்க, ஃபியூவல் லோட் பண்றாங்க, ஃபுட்டு லோட் பண்றாங்க, டிராவலர்ஸை லோட் பண்றாங்க, பல பொருட்களை லோட் பண்றாங்க, லோட் ஆயிட்டு இருக்கு. அது இன்னொரு துறைமுகத்துக்கு போகணும்னா வழி வந்து நடுக்கடல். நடுக்கடல் சூறாவளிகளால் நிரம்பியது. நடுக்கடல்ல உனக்கு எந்த உதவியும் கிடைக்காது. இங்க என்ன லோட் பண்றாங்களோ அதான்.
So try to load the good things which help you in the disaster period. கொரோனாவில் எத்தனை பேர் இங்கே corona pass? Eighth seventh eighth எல்லாம் கொரோனா பாஸ் தான். உனக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? கொரோனா வந்த காலகட்டத்தில் tenth plus one plus two எழுதின பிள்ளைகளுக்கு எப்படி மார்க் போட்டாங்க தெரியுமா? அவங்க பப்ளிக் எக்ஸாம் எழுதலை. நான் ரொம்ப ஞானமாக இந்த வார்த்தையை சொல்கிறேன், ரொம்ப டெப்த்தாக ஒரு வார்த்தை சொல்கிறேன்னு சொல்லி நிறுத்தி இருக்கிறேன், அதை நான் சொல்லுவேன். இந்த ரொம்ப டெப்த்தான இன்னொரு வார்த்தை என்னன்னா, கொரோனா பீரியட்ல டென்த்து ஸ்டாண்டர்ட் எழுதின பிள்ளைகளுக்கான எக்ஸாமினேஷன் அந்த வருஷம் நடக்கலை. மார்ச் இருபது நமக்கு வருது ஆர்டர், இருபது நாளைக்கு லாக்டவுன்னு. அப்புறம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறாங்க. ஆனா டென்த்து படிச்ச பிள்ளைகளுக்கு பிளஸ் ஒன் விரும்பிய குரூப் யாருக்கு கிடைச்சது? டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்க யார் மெடிக்கலுக்கு போனாங்க? டுவெல்த்து படிக்கிற பிள்ளைகளுக்கு யாருக்கு வந்து கவுன்சிலிங்ல லீடிங் காலேஜஸ் கிடைச்சது? என்னன்னு பார்த்தா அவங்க எழுதுன ஹாஃப் இயர்லி எக்ஸாம். எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஹாஃப் இயர்லி தானே அப்படின்னு எழுதாம this is my final எக்ஸாம்னு யார் எழுதுனாங்களோ அவர்கள் ஜெயித்தார்கள். யார் ஹாஃப் இயர்லி தானே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாப்படியில பிடிச்சாங்களோ அவங்க ஃபெயில் ஆனாங்க. ஃபெயில் ஆனவங்களுக்கெல்லாம் ரெண்டாவது நிலைதான். Face the day to day life as a fresh one and blessed one. அந்தந்த நாளைக்கு நீ எப்படி அதை கை கொள்ள வேண்டும். நான் ஒரு ஒரு ரொம்ப சூசகமான ஒரு அறிவுரை சொல்றேன். இந்த உலகத்தில் அறிவுரை சொல்றதுக்கு யாரும் இல்லைங்க. நமக்கு நமக்கு தான் அறிவுரை சொன்னா பிடிக்கிறது இல்லைல்ல. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், பிள்ளைகளுக்கு அறிவுரை சொன்னா பிடிக்கும். இப்ப நான் சொல்ற கம்முன்னு கேட்டுட்டு இருக்குதுங்களே, டோன் தான் பிடிக்கிறது இல்லை, சொல்ற முறை தான் பிடிக்கிறது இல்லை. இப்படி சொல்லு கேட்குற, அமைதியா சொல்லு. ஆனா நீ அமைதியா சொன்னாலும் வில்லங்கமா சொல்ற, இந்த டோனை மாத்து சொல்றீங்களா? வாய்ஸ் மிக முன்னு நுட்பமான சூட்சமமான ஒரு விஷயம், டெப்தான விஷயம் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த டெப்தான விஷயம் என்னன்னு சொல்றேன். நீ இந்த வயதில் எதற்கு நோ சொல்ல வேண்டும்? நான் சொல்ல போறது பெரிய விஷயம். புரிந்தவர்கள் சரியாக புரிந்து கொண்டால் இந்த ஒன்றரை மாசத்துல you win, you win. எப்படின்னு சொல்றேன் பார். மகா ராமாயணத்துல மொத்தம் எத்தனை அண்ணன் தம்பிங்க? எத்தனை பேரு ராமாயணத்துல? எத்தனை பேர் குழந்தை? டேய் பக்கத்துல கேட்காதடா. அஞ்சு கிடையாது. அதான் அஞ்சு இல்லைன்னா நாலு, அஞ்சு கிடையாதுன்னா நாலு தானே. அஞ்சுனா மகாபாரதம், நாலுனா மகா ராமாயணம். இந்த நாலு பேர் யார் யார்? பார் தொண்ணூறு எப்படி சொல்லுது பார். உன்னை உட்காந்துட்டு பாரு, நீ சொல்லு, நீ சொல்லு ராஜா, நான் கை தட்டுறேன், நீ சொல்லுன்னு பக்கத்தில் ஒன்று உட்காந்துக்கிட்டு இருக்கு. நாலு யாரு?
ஆ, நாலாவது பேர் வராது அவ்வளோ சீக்கிரத்துல. ராமன் தெரியுங்க நமக்கு, ராமன்னாலே லக்ஷ்மணன் தெரியும், ஓரளவு பரதன் தெரியும். இந்த நாலாவது ஆள் அவ்வளவா தெரியாது. நாலாவது யாரு? சத்ருக்னன். இப்போ நான் ஒரு கான்செப்ட் மட்டும் சொல்றேன். I I'm I nothing to do with Ramayana or nothing to do with அவங்களுடைய சித்தாந்தம், வேதாந்தம். ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன். சத்ருன்னா என்னங்க அர்த்தம்? சத்ரு எனிமி. Very good. சத்ருனா எனிமி. இக்னன் அப்படின்னா அறுக்கிறது. பகை அழித்தவன் பேர் அவனுக்கு. குழந்தை பிறந்த உடனே வசிட்டர் பேர் வைக்கிறாரு சத்ருக்னன். ஆனா நான் துளசிதாசரை படிக்கிறேன், வால்மீகி படிக்கிறேன், கம்பராமாயணம் படிக்கிறேன், எதிலையுமே சத்ருக்னன் எந்த போரிலும் ஈடுபட்டதாக கருத்து இல்லை. போரிலேயே ஈடுபடாத அவன் எந்த பகை அழித்தான்? பகை அழித்தவன் பேர் வச்சான் வசிட்டன். அப்ப பொய்யா அது? அவன் உண்மையில் எந்த பகையாவது அழித்தானா? அவன் பகை அழித்தவன். எந்த பகையை? வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சத்ருக்னங்கிற பேருக்கு என்ன விளக்கம் அளிக்கப்படுகிறதுன்னு போய் தேடினேன். மத நம்பிக்கை கொண்டவர்கள் அவங்க சொல்றாங்க பாருங்க. ராமன் பிறக்கிறார். ராமனுக்கு தம்பி பிறந்த உடனே தம்பியினுடைய ரெண்டு தம்பிங்க பிறக்கிறாங்க, ட்வின்ஸ் அவங்க. ராமனுக்கு கீழே மூணு பேர், அதுல ஒருத்த ஒரு தாய்க்கு சுமித்திரைக்கு ட்வின்ஸ் பிறந்தாங்க. அந்த ட்வின்ஸ்ல சத்ருக்னனும் லக்ஷ்மணனும். லக்ஷ்மணன் வந்து ராமன் கூடவே இருப்பார். இந்த சத்ருக்னன் இருக்கார் இல்லையா, அவர் பரதன் கூடவே இருப்பார். அவருடைய நோக்கம் பரதனோட இருக்கிறது. அவருடைய இலக்கு, வாழ்க்கையின் இலக்கு எப்படி லக்ஷ்மணனுக்கு ராமனோடையே இருந்துட்டு செத்து போயிடணுமோ அப்படி லக்ஷ்மண சத்ருக்னனுடைய இலக்கு பரதனோடையே இருந்து அழிஞ்சிட்டு போயிடணும், அவ்வளவுதான். பரதன் எங்க போறனோ அங்க போகணும், இது அவன் இலக்கு. இப்போ உனக்கு டென்த்து எழுதணும், லெவன்த்து எழுதணும், டுவெல்த்து எழுதணும், ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐஎஃப்எஸ் ஆகணும், ஐஆர்எஸ்க்கு போகணும், இல்லை பெரிய தொழிலதிபர் ஆகணும், இந்த மாதிரி ஸ்கூல் கட்டணும், ஏதோ ஒரு இலக்கு இருக்கு. சத்ருக்னனுக்கு இலக்கு பரதன். அவன் பகை அழித்தான். பகை என்பது எது? நான் சொல்றது ரொம்ப டெப்தான விஷயம்னு சொல்லிட்டேன். நீ ரொம்ப டெப்தா இதை கேட்கலன்னா உனக்கு புரியாது, கவனம் சிதறினால் புரியாது.
அவன் தன்னுடைய இலக்கை அடைய முடியாமல் அவனை தடுக்கக்கூடிய ஒரே விஷயம் ராமன். அப்படி என்ன ராமன் செய்வான்? ராமன்னால பேரழகனா, சௌந்தரியத்தோடு சௌந்தரியமா ராம சௌந்தரியம்னே வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சொல்லுவாங்க. பேரழகன். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிஜோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். அவ்வளவு அழகா அவன் ராமன். அவனை பார்த்தாலே அந்த சௌந்தரியத்திற்கு முன்னால தன்னை அப்படியே ஒப்படைச்சிருவாங்களா எல்லாரும். இப்போ சத்ருக்னனுக்கு எது இலக்கு? பரதன். பரதனை விட்டுட்டு ராமன் பக்கத்துல வரத்துக்கு எவ்வளவு செகண்ட் ஆகும்? அவன் அழகுல, அவன் கடவுள், அப்படி வந்துடலாம்ல. தன் இலக்குக்கு எதிராக வருகின்ற ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அழித்ததனால் அவன் சத்ருக்னன் என்று அழைக்கப்பட்டான். ராம சௌந்தரத்தையே அவன் அவன் எதிர்த்தவன், அவன் கடந்தவன். தன் இலக்கை அடைய முடியாமல் எது தடுத்தாலும் அதை தடுத்து அந்த பகை அழித்து என் குழந்தைகளை இலக்கை போய் சத்ருக்னனை போய் பற்றி கொள்ளுங்கள். எதுவாக இருந்தால் அம்மாவனுடைய உடல்நிலையாக இருக்கலாம், அப்பாவனுடைய வருமான குறைவாக இருக்கலாம், அப்பா அம்மா சண்டையாக இருக்கலாம், அல்லது இந்த வயதிலே வரக்கூடாத ஏதேனும் இனக்கவர்ச்சியாக இருக்கலாம். வந்துருது, அது இந்த வயசுலயே வந்துருது. அதெல்லாம் சொல்லாத மாதிரி தான் பிள்ளைகளும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இருக்கிறோம். சொல்லிடணும் பிள்ளைகளுக்கு, இந்த வயதுல மனசுல அந்த மாதிரி ஏதாவது உணர்வு வந்ததுன்னா மெடிக்கலா you are ஃபிட்டுன்னு அர்த்தம். ஆனால் சோசியலா எந்த டிசிஷனும் எடுக்காத, இதுவும் கடந்து போகும். எந்த உணர்வுலையும் சிக்கிக்கொள்ளாத. இப்படி யாரும் உனக்கு சொல்லித்தர மாட்டார்கள். தாயாக நின்று நான் சொல்லித் தருகிறேன். எங்கேயும் போய் எந்த உணர்வுகளுக்கு கூடாகும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், don't make decision in this age. ஒரு பத்து வருஷம் பொறுத்துக்கோ, ஒன்று வரும், கண்டிப்பாக வரும். வந்தா போவாது. வரவே கூடாதுன்னா இந்த மாதிரி ஃபாதர் ஆயிடணும்.
இல்லைன்னா வந்துடும். வந்தால் போகாது, வாழ்க்கை முழுக்க இருக்கும், சாகிற வரைக்கும் கூட இருக்கும்.
கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி. கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி. கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி. கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி. கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி கண்ணென்று கண்ணறச் சொல்லினின் சொல்லற்க முன்னென்று பின்னோக்காச் சொல் முயூவ விளக்க உரை. எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனைப் பற்றிப் பேச வேண்டா. கலைஞர் விளக்க உரை. நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி.